வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பணம் அது இல்லைன்னா இருந்தா என்ன வித்தியாசம்? பணம் இருந்துட்டா மட்டுமே வாழ்க்கை சொர்க்கமாயிடுமா? ஆயிடாது. ஆனால் பணம் இல்லைன்னா வாழ்க்கை நரகமாயிடுமா? ஆயிடும். இதுதான் இன்றைய வாழ்க்கையினுடைய நடைமுறை. அதனால் வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், இப்போ தானம் தர்மம் பண்ணணுங்கிறோம், உதவி செய்யணுங்கிறோம், அப்போது என்ன அளவு? பல தர்ம நியாய சாஸ்திர புத்தகங்கள் எல்லாம் சொல்லுது, பத்தில் ஒரு பங்கை தானமாக கொடு, நூறுரூபா வந்தால் பத்து ரூபா கொடு, தானமாக கொடு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு அளவு தான். அளவிற்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிறது என்ன கருத்து அப்படின்னா, அளவு குறைச்சா நஞ்சும் அமுதம்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பாருங்க, மருத்துவர்களை கேட்டு பாருங்க, விஷக்கடிக்கு மருந்து அந்த விஷம்தான். அந்த விஷத்தினுடைய தன்மையை கொஞ்சம் மாற்றணும்னு வச்சுக்கோங்க, அதுதான் விஷக்கடிக்கு மருந்து. போட்ரோஃபேஸ் இன்ஜெக்ஷன் அப்படின்னா என்னன்னு கேட்டு பாருங்க. போட்ரோஃபேஸ் அது ஒரு பாம்பினுடைய விஷம் தன்மை மாற்றி மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். ஆகவே அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு, அளவு குறைத்தால் சரியான அளவில் நஞ்சும் அமுதம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆற்றின் அளவு அறிந்து ஈக அப்பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆறுன்னா என்ன? அளவு, வழி. ஆற்றின் அளவு அறிந்து ஈக. இப்ப கர்ணனன் பெரிய கொடையாளி, தான வீரன் அப்படின்னு சொல்றோம். அவர் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தார்னா, கெட்டதெல்லாம் கொடுப்பேன் அப்படிங்கிற விதிக்கு சில விலக்குகள் வச்சிருந்தார்னா ஜெயிச்சிருப்பார். இந்திரன் வந்து கவச குண்டலத்தை கர்ணனிடமிருந்து கேட்டார், கர்ணன் கொடுத்துட்டார். கொடுக்காம விட்டுருந்தா கர்ணன் செத்திருக்க மாட்டார். ஆனால் கர்ணன் என்ன சொன்னார்? இல்லை இல்லை, யார் வந்து கேட்டாலும் நான் கொடுப்பேன். பிரம்ம முகூர்த்தத்தில் நான் கங்கை நதிக்கரையில் சூரியனை வழிபட்டு முடித்து வருகிற பொழுது யார் வந்து எதை கேட்டாலும் தருவேன்னு அவர் ஒரு விதி வச்சிருந்தார். அப்போது அவர் வந்து ஆற்றின் அளவு அறிந்து ஈக அப்படிங்கிறது அவர் பின்பற்றலை. பின்பற்றாததுனால அவர் மரணம் அடைந்தார். அவர் மனிதர்களுடைய மனதிலே என்னைக்கும் இருப்பார். கர்ணன், மகாபாரதம்னா கர்ணன் தான். நீங்கள் மதிப்பிற்குரிய எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய வெண்முரசுல வெய்யோன் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. வெய்யோன், வெய்யோன்னா வெயில், வெயில்னா சூரியன், சூரியனுடைய பையன் வெய்யோன். கர்ணனுடைய சிறப்புகளை நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம் வெய்யோன்கிற புத்தகத்தில். அப்படிப்பட்ட தான வீரனாகிய கர்ணன் ஆற்றின் அளவு அறிந்து ஈக. அதில் வள்ளுவர் ஒன்று சொல்றார், கொடுக்கணும்னு அர்த்தம். நீங்கள் வழியறிந்து கொடுக்க வேண்டும். உங்களுக்கு எவ்வளவு வருவாய் வருது அப்படிங்கிறத பார்த்து அதில் ஒரு பங்கை நீங்கள் கொடுக்கணுங்கிறார். நிறைய கொடுத்துறாதேன்னு சொல்கிறாரே ஒழிய கொடுக்கணும்னு சொல்கிறார். நம்ம மக்களில் பல பேர், நம்மள பல பேர் கொடுக்கவே மாட்டோம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கவும் கூடாதுங்கிறார். ஆற்றின் அளவு அறிந்து ஈக குடு, அப்பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஒரு பொருளை மதிப்பது என்பதற்கு என்ன அர்த்தம்? ஒரு புத்தகத்தை மதிக்கிறீங்களா நீங்க? அப்ப படிங்க. ஒரு எழுத்தாளனை மதிக்கிறீர்களா? அவருடைய அறிவை வணங்குங்கள். சிவராம் காரந்த் மிகப்பெரிய எழுத்தாளர். தகழி சிவசங்கரம் பிள்ளை மிகப்பெரிய மலையாள எழுத்தாளர். இவர்களை எல்லாம் அந்த பிரதேசத்திலே வெகுவாக மதிக்கிறார்கள். தகழி கேரளா பகுதியை சார்ந்தவர். ஆகவே அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அதுதான் அதற்கான மரியாதை. இதற்கானது ஒரு பொருளுக்கு, பணத்திற்கு, சொத்துக்கு, காசுக்கு, தங்கத்திற்கு உரிய மரியாதை என்னவென்றால் அதில் கொஞ்சத்தையாவது கொடுக்கணுங்கிறது தான் அதுக்கான மரியாதை. சேர்த்து வச்சுக்கோங்கிறது இல்லை. ஆற்றின் அளவு அறிந்து ஈக குடு, அளவறிந்து குடு. உங்ககிட்ட பத்து ரூபாய் இருக்கா, ஒரு ரூபாயை தானமாக கொடுங்க. தேவைகள் பத்து ரூபாய்க்கும் தேவை இருக்குங்க. தேவைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பத்து ரூபாய் இருந்தாலும் தேவை இருக்கும், பத்தாயிரம் இருந்தாலும் தேவை இருக்கும். ஏன்னா அதற்கேற்ற மாதிரி நம்முடைய மனது அந்த தேவைகளை பெருக்கிக் கொள்ளும். அதனால தான் பெரியவங்க வந்து பணத்தை கையில் வச்சிருக்காத, வங்கியில் போட்டிருப்பாங்க. ஏன்னா கையில் பணம் இருந்துச்சுன்னா செலவை மனது உருவாக்கும். அதை வாங்கலாம், இதை வாங்கலாம், தேவை இருக்கோ இல்லையோ. எனவே நம்முடைய வழிகள் தெளிவாக, நம்முடைய வழிகள் எவ்வளவு வருமானம், எவ்வளவு செலவு, எங்கே குறைக்கலாம். ஆனால் குறைக்கிறதுல ஆற்றின் அளவு அறிந்து ஈக, அப்படி கொடுப்பதுதான் அப்பொருள் போற்றி வழங்கும் நெறி.
பொருளை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வளராது, கொடுத்தாதான் வளரும். ஆனால் கொஞ்சமாவது கொடுக்கணுங்கிறது தான் கருத்து, கொடுக்காதேங்கிறது கருத்து இல்லை. வள்ளுவர் ரொம்ப நுட்பமாக அதில் சொல்கிறார். ஆற்றின் அளவறிந்து ஈகன்னா பல பேர் சொல்லுவாங்க, உங்களுடைய வருவாய் எவ்வளவோ அதற்கேற்றாற் போல கொடுங்கள். அதில் இன்னொரு பொருள் இருக்குது, மறை பொருள் என்னன்னா, ஒவ்வொரு திருக்குறள்லையும் மறைபொருள் இருக்கும், சூசகமான அர்த்தம் இருக்கும். கொடுன்னு அர்த்தம், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு விதம் இருக்குது. தேசிய கொடியை பார்த்தால் தனை தலை வணங்கி வணக்கம் செலுத்துகிறோம். அதே மாதிரி செல்வத்திற்கு ஒரு மரியாதை என்னவென்றால், நாம் சேர்த்து வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, ஈக கொடுங்க, ஆனால் அளவாக கொடுங்க, கொடுக்காம இருக்காதீங்க. அதுதான் கருத்து. கொடுக்காமல் இருக்கவே கூடாது, கொடுக்கணும். அதில் ஒரு நியாய தர்மம் இருக்கணும். சில பேர் ரொம்பவும் ஓவர் அதிகபட்ச நியாய தர்மம் இருக்கும், அப்படி வேண்டியதில்லை. ஒரு கர்ப்பிணி பெண் பேருந்தில் போகும்போது எனக்கு ரெண்டு டிக்கெட் கொடுங்க, உள்ளே இருக்கிற குழந்தைக்கும் சேர்த்துன்னாங்களாம். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். ஆனால் நம்முடைய அளவு அளவறிந்து ஈக தரணுங்கிறது தான், கொடுக்காமல் இருக்க கூடாது. ஏனென்றால் அந்த செல்வம், செல்வத்திற்கான மரியாதை போற்றி வழங்கும் நெறி. ஏன் ஏன் செல்வம் செல்வம் வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியே பாற்கடலில் தான் இருக்கிறாங்க. கடல்ங்கிறது ஒரு இடத்துல நிற்குமா? ஒரு இடத்துல நிற்குமா? அது அசைஞ்சுக்கிட்டே இருக்கும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். இங்கே போகும், அங்கே வரும், அங்கே போகும், இங்கே வரும். ஒரு தடவை அலை ஓரளவுக்கு வரும், இன்னொரு தடவை அலை அதையும் தாண்டும் அல்லது கீழேயே நிற்கும். ஆகவே ஆற்றின் அளவறிந்து ஈக அப்பொருள் போற்றி வழங்கும் நெறி. நாளை மறுபடியும் இதே பகுதியில் கற்பது tamil நிகழ்வுக்காக, குறளின் குரலுக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.